Hi everyone, welcome to Mr Body Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஜமைக்காவிலிருந்து இந்தியாவுக்கு எந்த ஒரு வீசா இல்லாமல் நம்ம ஒரு 2 நாட்டை கடந்து வர்றோம். அதோட அனுபவத்தை தான் நான் உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கேன். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஊருக்கு கொண்டு வர்றதுக்காக ஒரு சில திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக வந்திருக்கோம். ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். ஜமைக்காவில் மெகா மார்க்கெட்டுங்கிறது ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டு, ஒரு நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பிரபலமான ஒரு சூப்பர் மார்க்கெட். அங்கே தான் இப்போ நாங்கள் இருக்கோம். பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்னென்ன தேவைப்படுறதெல்லாம் வாங்குறதுக்காக பார்த்துக்கிட்டு நாங்கள் ஒரு 3 பேர் வந்திருக்கோம். ஒரு பிரம்மாண்டமான ஒரு இது சூப்பர் மார்க்கெட்டில் தான் நாங்கள் இருக்கோம். வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 445 கிராம் $748 போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம இந்திய காசுக்கு வந்து ஒரு 350 ரூபா அந்த மாதிரி வரும். நம்ம இந்தியாவில் ரொம்ப சீப்பாக கிடைக்கக்கூடிய பீனட்ஸ்லாம் அவ்வளோ விலை கொடுத்து இங்கே வாங்குற மாதிரி இருக்குது. நம்ம நண்பர்களும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா முட்டை இருக்கிற செக்ஷனுக்கு வந்திருக்கோம். முட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே டசன் டசனாகவே ஒரு பாக்ஸில் போட்டு அருமையாக வச்சுருப்பாங்க. அதாவது ஒரு டசன் வந்து $533. கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு வந்து இந்தியன் மணிக்கு வந்து 250 ரூபாய்க்கு மேலே வருது. இது பார்த்திங்கன்னா சிக்கன்லாம் இந்த மாதிரி தான் பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. பேக் பண்ணி ப்ரெஷரில் வந்து வச்சுருவாங்க. பார்த்திங்கன்னா சிக்கன்லாம் பார்த்திங்கன்னா $457. அதே மாதிரி கோழி காலெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து உங்கள் சூப்புக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க மேக்ஸிமம். அடுத்து பிஸ்கட் இருக்கிற செக்ஷனுக்கு வந்திருக்கோம். பிஸ்கட்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. குல்லன் இந்த மாதிரி பிஸ்கட்ஸ்லாம் நிறையா இருக்குது. அப்படியே பக்கத்துலேயே லிக்கர்ஸ், அதாவது பீர், பிராண்டி, ரம். நம்ம இந்தியாவில் இருக்க மாதிரிலாம் இங்கே இல்லை. அதாவது பார்த்திங்கன்னா சாதாரண ஒரு சூப்பர் மார்க்கெட், ஒரு பெட்டிக்கடை மாதிரி இருந்தால் கூட அங்கேயெல்லாம் வந்து இந்த மாதிரி பீர் பிராண்டிலாம் கிடைக்கும். அடுத்து ஃப்ரூட்ஸ், க்ரீன் ஆப்பிள், ஆப்பிள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக நிறையா வச்சுருக்காங்க. வெரைட்டிஸ்லாம் நிறையா, ஃப்ரூட்ஸ்லாம் எல்லா ஃப்ரூட்ஸுமே இங்கே கிடைக்குது. அடுத்து பீஸா ஆர்டர் பண்ணியிருந்தோம். நான் அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி பீஸா ஆர்டர் பண்ணியிருந்தோம். பீஸா ஹட்டில் வந்து அந்த பீஸா பிக்கப் பண்ணிக்கிட்டு இப்போ பார்த்திங்கன்னா லஞ்ச் டைம், அதாவது மத்தியானம் 1 மணி ஆகிடுச்சு. அதனால் பீஸாவை நாங்கள் சாப்பிட்டு அடுத்தது பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு போகலான்ட்டு இருக்கோம். அடுத்து வேறு ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறோம்.
பீஸாவோட வெரைட்டிஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சிக்கன் பீஸா தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். பேலஸ் மல்டிப்ளெக்ஸ் அப்படிங்கிற ஒரு சினிமா தேட்டர் தான் அது. இது மாண்டிகோப்பையில் இந்த ஒரு தேட்டர் தான் இருக்குது. சண்டேங்கிறதுனால இந்த ஏரியா ஃபுல்லாகவே ரொம்பவே வெறிச்சோடி போய் கிடக்கு, யாருமே இல்லை. எங்கள் கம்பெனியோட ஒரு பிரான்ச் இருக்குது இங்கே, அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். டிராபிக்ஸ் அப்பேரல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட ஷோரூம் இது, அங்கே தான் போயிட்டுருக்கோம்.
வீரன் நடக்கிற வேகத்துல பாறை நொறுங்குது பாதத்துல. வீரன் அவனது பேரு சொன்னா ஆடு விரட்டுது வேங்கைகள். ஒரு கோடி பேருக்கு ஒரு வீரம் போதும், பட்டாளம் வந்தாலும் கலங்காம மோதும். கரிசன கண்ட தங்கமையா.
இது எங்களோட பிரான்ச், அதாவது டிராபிக்ஸ் அப்பேரல்ஸ் அப்படிங்கிறது எங்களோட ஒரு தனி ஷோரூம் ஒன்று. அதை அப்படியே போகிற வழியில் பார்க்குறதுக்காக தான் வந்தோம். இது எல்லாமே ஜமைக்கா மாண்டிகோப்பே, அதாவது ஃபேர்வியூன்னு சொல்லிட்டு அந்த இடம். இப்போ எங்களுக்கு ரொம்ப பசி எடுத்துருச்சு, அதனால் நாங்கள் வந்து இப்போ பீஸா சாப்பிட போகிறோம். ரொம்பவே பசியாக இருக்குது. இந்த பசியில் பீஸாவை ஒரு வெட்டு வெட்டணும்னு தோணுது. அப்படியே அந்த அது பேர் என்ன சொல்லுவோம், அந்த மிளகாயில் இருக்கும் பாருங்க, மிளகாயோட விதை, காஞ்ச மிளகாயில் விதை இருக்கும் பாருங்க, அதெல்லாம் அப்படியே நல்லா தூவி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது சிக்கன் பீஸா. அடுத்ததாக மெகா மார்ட் அப்படிங்கிற ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டு தான் வந்திருக்கோம். அங்கே வந்து கொஞ்சம் சாக்லேட்லாம் அதெல்லாம் வாங்குறதுக்காக வந்திருக்கோம். அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். ரொம்பவே நிறையா வெரைட்டிஸ் சாக்லேட்ஸ்லாம் இங்கே கிடைக்கிது, அதெல்லாம் வந்திருக்கோம்.
நம்ம அந்த இன்னொரு இதுக்கு முன்னாடி பார்த்த சூப்பர் மார்க்கெட்டில் மாதிரி இங்கேயுமே அந்த கடலையெல்லாம் வந்து பாக்கெட் போட்டு வச்சுருக்காங்க. இந்த லைன் ஃபுல்லாமே சாக்லேட் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம நண்பர்கள்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப தண்ணி தாகம் எடுத்ததுனால நாங்கள் போயிட்டு கூல் ட்ரிங்க்ஸ் அதாவது வாட்டர் பாட்டில் ஏதாவது எடுத்துக்கலாங்கிற மாதிரி அந்த லைனில் போகிறோம். நான் போயிட்டு எனக்கு அவங்கெல்லாம் கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிட்டாங்க, 7 அப் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. நான் வந்து வாட்டர் பாட்டில் எனக்கு நான் எடுக்கிறேன். வாட்டர் பாட்டில் பார்த்திங்கன்னா $42 போட்டிருக்காங்க, 6 லிட்ரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிட்டு அப்படியே இந்த சாக்லேட் இருக்கிற இடத்துக்கு வர்றோம். வந்துட்டு அங்கெல்லாம் கொஞ்சம் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இப்போ இங்கேருந்து நாங்கள் வந்து வெளியாக போகிறோம். ஜமைக்காவை பொறுத்த வரைக்கும் இயற்கை வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் வந்து சொல்லியிருந்தேன். அந்த வீடியோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள். உங்களுக்கு அதை பார்த்தாலுமே கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்கும். நல்லா மலையிலலாம் ஹில்ஸ்லலாம் போயிட்டு ஒரு 3000 அடிக்கு மேலே போய் எடுத்திருந்தேன் அந்த வீடியோஸ்லாம். இது நம்ம கூட வர நண்பர்கள்லாம் 3 பேர் போயிருந்தோம், அவங்க தான் இது. இந்த மாதிரி பார்க்கவே இயற்கையெல்லாம் ரொம்ப அழகாக வச்சுருப்பாங்க. இருக்கிற ஏரியா அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். இப்போ அடுத்த நாள் காலையில் கிளம்பி நாங்கள் ஊருக்கு போகிறதுக்காக தயாராகிட்டோம். ஏர்போர்ட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஜமைக்கா மாண்டிகோபே ஏர்போர்ட்டு இதுதான் சாங்ஸ்டர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுங்கிறது. ஜமைக்காவை பொறுத்த வரைக்கும் 2 ஏர்போர்ட் இருக்குது. இது ஜமைக்கா மாண்டிகோபேயில் ஒன்று இருக்குது, அடுத்து ஜமைக்கா கிங்ஸ்டன் அங்கே ஒரு ஏர்போர்ட் இருக்குது. நான் காரில் போகிறதுனால டிபார்ச்சர் ஏரியாவில் வந்து காரை வந்து பார்க் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே ஒரு ஃபோட்டோஸ் நாங்கள் எடுத்துக்கிறோம். நண்பர் கூட எங்களை ட்ரா பண்ணுறதுக்காக வந்திருந்தார். அப்படியே ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே கார் பார்க்கிங் ஏரியாவில் கார் பார்க்கிங் பண்ணிவிட்டு ஒரு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் உள்ளே போகிறதா இருக்கோம். நம்ம என்ன தான் ஊருக்கு போகிற ஒரு ஹாப்பினஸ் இருந்தாலுமே புரியாத பிரியம் பிரியும் போது புரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது, நண்பர்கள்லாம் விட்டு பிரிகிற ஃபீலிங் இருக்குது. அங்கே ஒரு ஸ்டில்லெல்லாம் அதாவது ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். மாண்டிகோப்பே எங்கள் சாங்ஸ்டர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்து பார்க்குறதுக்கு வெளியில் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நல்லா அருமையாக நல்லா ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிற மாதிரிலாம் அந்த இடம்லாம் வந்து நல்லா செட் பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்தாவே உங்களுக்கு இந்த வீடியோவில் தெரியும்.
எங்களுக்கு செக்கிங் டைம் ஆகிடுச்சு. அதனால் செக்கிங் பண்ணுறதுக்காக நாங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளே உள்ளே போயிட்டோம். நண்பர் தெரிஞ்சவங்க இருந்ததால் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. செக்கிங்லாம் முடிச்சுட்டு போர்டிங் பாஸ் வாங்கிட்டோம். அதாவது மாண்டிகோபி டு பனமா, அதுக்கு வந்து போர்டிங் பாஸ் வாங்கியிருக்கோம். போர்டிங் பாஸ் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கும்போது நமக்கு ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்திருந்தார். இவரோட ஊர் வந்து திருப்பதி. இவர் தான், அவரை பார்த்து தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஹாய் சொல்கிறாரு பாருங்கள், அவர் தான் திருப்பதி. இவர் அப்படியே ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு எல்லோரும் சேர்ந்து. போர்டிங் பாஸ்லாம் எடுத்ததுக்கப்புறம் செக் பண்ணி அனுப்புவாங்க. அந்த லைனில் தான் இப்போ நாங்கள் நிற்கிறோம் உள்ளே போகிறதுக்கு. எல்லாம் செக் பண்ணி முடிச்சிட்டாங்க. நான் செக் பண்ணிவிட்டு உள்ளே வந்துட்டோம். ஏர்போர்ட் உள்ளார டியூட்டி ஃப்ரீ ஷாப். அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லிக்கர்ஸ்லாம் நிறையா இருக்குது. எங்களோட கேட் நம்பர் வந்து 14. அதை பார்த்து நாங்கள் போயிட்டுருக்கோம். சோனியர்ஸ் ஐட்டம்லாம் பார்க்கவே சூப்பராக இருக்குது. அந்த ஜமைக்கன் ஃப்ளாக்கெல்லாம் போட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. எங்களோட கேட் நம்பர் வந்து 14. அங்கே வந்துட்டோம். அங்கே வந்துட்டு வெயிட்டிங்கில் இருக்கோம். இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து எங்களை வந்து உள்ளே விட்டுருவாங்க. செக்கெல்லாம் பண்ணி உள்ளே விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் போகிறது வந்து இப்போ கோபா ஏர்லைன்ஸ். நாங்கள் மாண்டிகோபையிலேருந்து இப்போ பனமா வர்றது வந்து கோபா ஏர்லைன்ஸ், அதாவது KLM group. அதெல்லாம் வந்து அவங்க இதெல்லாம் ஒரே குரூப்போட ஏர்லைன்ஸ் தான். இப்போ நாங்கள் வர்றது வந்து மாண்டிகோபை டு பனமா கோபா ஏர்லைன்ஸில் தான் வர்றோம். பக்கத்தில் அமெரிக்கன் ஏர்லைன்ஸு நின்றுக்கிட்டு இருக்குது. எங்களோட ஃப்ளைட்டு வந்து இப்போ மூவ் பண்ணிடுவாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து டேக் ஆஃப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ளைட் ரன்வேக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ டேக் ஆஃப் பண்ணிடுவாங்க. ரொம்பவே எக்ஸைட்டடாக இருக்குது பார்க்குறதுக்கு.
டேக் ஆஃப் பண்ணிட்டாங்க. அங்கேருந்து பார்க்குறப்போ சூப்பராக இருக்குது. அந்த மேகம் அதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்பவே அருமையாக இருந்தது. என்னோடய சீட்டு வந்து சென்டரில் இருந்ததுனால பக்கத்தில் இருந்த ஒரு லேடி நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க. நான் கேட்டேன், அவங்க வந்து அதுக்கான எனக்கு அலௌடு கொடுத்தாங்க. அதனால் என்னால் நான் ரொம்ப ஈஸியாகவும் எடுக்க முடிஞ்சது. எங்கள் கூட ட்ராவல் பண்ண அந்த லேடிஸ் இவங்க தான் எங்களோட பக்கத்து சீட்டில். அவங்க ரொம்பவே எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு. இந்த ட்ராவல் வீடியோ வந்து ரொம்பவே லென்த்தாக போயிட்டுருக்கு. இதோட பார்ட் 2 வீடியோ வந்து கூடிய விரைவில் நீங்கள் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.